நான் பண்ணது பர்டிகுலராக மூணு ஆக்ஷன்ஸ் தான். இன்ட்ரொடக்ஷன் நான் பண்ணியிருக்கேன், கிளைமேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் இன்பிட்வீனில் ஒரு சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணியிருக்கேன்.
இது சேனாபதி போர்ஷன்.
சேனாபதி போர்ஷனும் பண்ணியிருக்கேன், சேனாபதி போர்ஷன் தான் மேக்ஸிமம், சேனாபதி போர்ஷன் தான். ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற விஷயம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது. அது சங்கர் சார் படத்தையும் சரி, இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன். இப்போ வேர்ல்ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ்னு சொல்லுவாங்க, டாரஸ்னு சொல்லிட்டு, which is equal to Oscar stunt வேர்ல்டுக்கு மட்டும் அது. ஸோ அந்த அவார்ட்ஸுக்கு வந்து இந்த வருஷம் ஜவான்ற படத்துக்காண்டி தேர்வாயிருக்கேன். ஸோ அது விஷயமா இன்றைக்கி நைட்டு நான் யூஎஸ் கிளம்புறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்டி சந்திச்சு எல்லார்ட்டையும் அந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுட்டு போகலான்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் ஒரு வாட்டி நாமினேட் ஆயிருக்கேன். அது வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு, ஒவ்வொரு கண்ட்ரியில் உள்ள லாங்குவேஜுக்காண்டி நம்ம வந்து நாமினேட் ஆயிருந்தோம். அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ர ப்ரமோட் பண்ணலை. ரீசன் என்னென்னா ரீஜனல் லாங்குவேஜுக்குன்றதுக்காண்டி. பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டன்ட்ஸ், அதுக்காண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஜான் விக் ஃபோர்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த படம், மிஷன் இம்பாசிபிள், அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள், which is like நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம். ஸோ அந்த உலகத்தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியாவோட படம் வந்து நம்ம பண்ண படம் ரீச் ஆகிருக்கு, அங்கே நாமினேட் ஆகிருக்கும். ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம், அது பகிர்ந்துக்கலான்றதுனால தான், அதுக்கான தான் அந்த மீட்டிங்.
ஜவான் படம் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அந்த ஃபைட்டுக்கு டிஃப்ரெண்டாக பண்ணியிருந்தீங்களா?
ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பிகில், மெர்சல் ரெண்டு படமும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போதும் அட்லி கண்டிப்பாக அண்ணா நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த படம் பண்ணோம். வாய்ப்பு அப்படி தான் பண்ணோம்.
இந்தியன் டூ எப்படி போயிட்டு இருக்கு sir?
நல்லா போயிட்டுருக்கு சார், நல்லா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் தான் ஒரு சாங் மட்டும் இருக்குது போல இருக்குது. முடிச்சுன்னா படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது.
What about one seventy one?
Second sir one seventy one இல்லை, நான் பண்ணல சார், அந்த படம் நான் பண்ணல.
One seventy one that is இல்லை சார், தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ இல்லை.
ரஜினி சார் இருக்கா? இல்லைங்க இல்லைங்க, நான் நான் வந்து லால் சலாம் மட்டும் தான் பண்ணியிருக்கேன் அவருக்கு.
உங்கள் டைரக்ஷனில் போயிட்டு இருந்தது எப்படி?
ஓ சார், டைரக்ஷன் ஃபீனிக்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது. கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அவரோட உடம்பு கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் இந்த மாதத்தில் முடிஞ்சிடும், படம் முடிஞ்சிடும்.
படம் முழுக்க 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 சண்டையை பேஸ் பண்ணி
முழுக்க முழுக்க சண்டைன்னு சொல்ல முடியாது, பட் சண்டைகள் நிறைந்த படமாக இருக்குது sir.
Sir, இந்த அவார்ட் சொன்னீங்களா, அதில் எத்தனை கண்ட்ரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
All over the world sir. All
around எத்தனை வேர்ல்டு இருக்கும்?
இதில் வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டண்ட்டில் உள்ள பல கேட்டகரி இருக்குது. நம்ம படம் பல படம் பார்த்துருப்போம். ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் இருக்கும், ஹைட் ஜம்ப் பண்ணுற ஃபைட்டாக இருக்கும், கார் கிராஷாக இருக்கும், பைக்காக இருக்கும், இல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், வாட்டர் ஜம்ப் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது உலகத்தரத்தில். ஸோ அதனால் எல் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது சார். அதில் பிரித்து சொன்னால் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இருபத்தி முப்பது கேட்டகரிஸே இருக்கும் எல்லாமே.
எந்த கேட்டகரி சார் உங்களை செலக்ட் பண்ணிருக்காங்க?
ஓவரால் ஓவரால் ஃபிலிமில், ஓவரால் ஸ்டண்ட் ஃபிலிமில்
நீங்கள் சொன்னீங்க
ஆஸ்கார் நிகரான அவார்டுன்றது.
ஆமாம் ஆமாங்க.
சரி, இப்போ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை வந்ததுனால தான் நீங்கள் போகிறீங்க.
ம்
அதில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து தமிழருக்கு மட்டுமே ஒரு குறிப்பிட்டு ஒரு ஏதாவது பண்ணுவாங்க. எப்படி நம்ம நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க?
ஃபேஸ் பண்ணுறது ஒன்றும் இல்லை சார், நாமினேஷனில் இருக்கும் ஆக்சுவலி. இது வின்னிங் கிடையாது.
ஏன்னா தமிழர்னா மட்டுமே நம்ம எங்கே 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 இருந்தாலும் அடக்கி ஆளுவாங்க நம்மளை.
ம் ம் இல்லை, அது அப்படி நான் பார்க்கல.
அதுதான் கேட்குறேன்.
இது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, ஒரு உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசையில் நம்மளும் இருக்கும். நாலு அஞ்சு படத்தில் ஒன்றா இருக்குன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமா தான் பார்க்குறேன். ஸோ இது கிடச்சிதுன்னா, இது ஆண்ட முன்னத்தில் எல்லாரோட பிளெஸிங்ஸில் கிடச்சிதுன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வாங்குற ஆள் நம்மளாக தான் இருப்போம். ஹிந்தி படமாக பார்க்கலங்க, ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்குறோம். நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான். நான் அந்த அந்த வரிசையில் பார்க்குறேன். அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம் என்னென்னா, அட்லி நம்ம ஊர் தமிழர், இப்போ நாமளும் நானும் ஒரு தமிழன், Vishnu cameraman Tamil, art director Muthuraj sir தமிழர், எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன். ஹிந்தி படம் தமிழ் படமாக நான் பிரித்து பார்க்குறது. இது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார். இந்தியாவில் வாங்குற முதல் ஆள் அப்படி தான் இருக்குமே தவிர.
இதுக்கு முன்னாடி நம்ம படங்கள் ஏன் நாமினேட் ஆகலை?
விருதை கொடுக்கறது
எனி ஐடியா ஆயிருக்கா?
ஆயிருக்கு சார், ஒரு சில படங்கள் ஆயிருக்கு. பட் கேட்டகரி அதான் சார் நான் இங்கே மென்ஷன் பண்ண விரும்புறது கேட்டகரிஸ் தான். என்னென்னா, இந்தியன் ஃபிலிமாக பார்க்குறது ரீஜனல் ஃபிலிமாக தான் பிரித்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்களே தவிர அந்த டாப் லிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் நம்ம உள்ளே போகல. ஸோ டாப் லிஸ்ட்டில் உள்ளே போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் இன்னும் இந்த இந்த விருதை பற்றின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை. அது அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஈவன் தோ எங்கள் யூனியனில் கூட ஒரு சிலருக்கு தெரியல. ஸோ அது கொஞ்சம் தெரியப்படுத்தணும். இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு, எங்களோட சார்ந்த ச ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் ஸ்டார்ட்
இந்த விருதை கொடுக்கறது எந்த ஆர்கனைசேஷன் சார்?
சார். இது டாரஸ் வேர்ல்டு சார் கொடுக்குற. அவங்க வந்து யூஎஸ்ல எல்லையில் இருக்காங்க அவங்க.
இப்போ உங்கள் மூலியமாக யூனியனுக்கு தெரிஞ்சிச்சா?
ஆ தெரிஞ்சிருச்சு, பாராட்டாங்க.
பாராட்டினாங்களா? ஏன்னா ஃபைட்டர்ஸ் யூனியன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம். அது ஆக்சுவலி நான் மெசேஜ் கொடுத்தேன், கன்வே பண்ணேன்.
எல்லாரும் ஃபைட் பீப்புள்னாலும் ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறது அந்த யூனியன் தான்.
ஒத்துமையாக இருப்பாங்க. யூனியனில் குரூப் ஒன்று இருக்கு.
யாரெல்லாம் வாழ்த்து சொன்னா பெரிய?
குரூப்பில் வந்து மெசேஜை கன்வே பண்ணாங்க. எனக்கு எல்லா மாஸ்டர்ஸும், பெரிய விஜய் மாஸ்டர் முதற்கொண்டு ராஜசேகர் மாஸ்டர் வந்து எல்லாருமே எனக்கு மெசேஜ் பர்சனலாகவும் பண்ணாங்க. எல்லா வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை ஆர்டிஸ்ட் யாராவது பண்ணாங்களா?
கார்த்திக் சார் படம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த படத்தில் வந்து மீட் பண்ணும்போது சொன்னேன். நான் வேறு யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கல. ஒர்க் பண்ணுறப்ப கார்த்திக் சார்கிட்ட சொன்னேன். எஸ்ஆர்கே சைடில் அவங்க சைடில் தெரியும், ஷாருக் கான் சைடில் தெரியும். அவங்களும் அட்லி அட்லி கண்டிப்பாக விஷ் பண்ணார்.
இல்லை அட்லி, ஷாருக் அந்த மாதிரி?
அப்புறம் வருண் தவான் படம் பண்ணிகிட்ருக்கோம் அவர், அப்புறம் ஷாஹித் கபூர், ப்ளஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட தான் நம்ம ஷேர் பர்டிகுலராக போய் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது, சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. கிடைச்சதுன்னா அதோட கொண்டா மகிழ்ச்சி வேறு மாதிரி இருக்கும், பகிர்ந்துக்கலாம் இமீடியட்டாக. ஸோ இது இப்படி தான் சார்.
மற்ற ஸ்டண்ட்டு
சார், நடிப்பு பயிற்சிக்காக கல்லூரிகள் இருக்கு.
சார்
நடிப்பு பயிற்சிக்காக, மேக்கப்புக்காக, காஸ்டியூமுக்காக. ஸ்டண்ட்டு பயிற்சிக்குன்ட்டு வந்து ஒரு தனி அமைப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டண்ட் கலைஞர்கள் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது கேட்டபோது ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க.
ஏன்னா இப்போ நீங்க வெளியே தெரியுறீங்க மாஸ்டருங்கிறதுனால, நீங்க உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாவது விபத்துன்னு ஏற்பட்டா அந்த ஹீரோ வந்து பார்ப்பாரு, அதுக்கப்புறம் அதில் சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீங்களா தான் போராடணும். ஏன்னா அவங்க உங்க உதவியாளருங்கிறதுனால. ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா? அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து நடிப்புக்கு, ஒளிப்பதிவுக்கு, டைரக்ஷனுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டண்டு பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும், இல்லை ஒரு கல்லூரி வேணும்ன்ட்டு நீங்க ஏதாவது அரசு கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை சார், நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூலாக தான் நமக்கு இது வரைக்கும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பல பேர் இருக்காங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டியன் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் பீரியட்ல வந்து அவங்க அவங்களோட ராயபுரமில் ஒரு தனி இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்கூல்ஸ்லாம் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாஸ்டர், எனக்கெல்லாம் மூக்கன் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க. அவர் வந்து பழைய எம்ஜிஆர் சார் படம் பழைய படம் பண்ணவங்க. ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்கனால நாங்கள் அவங்க கூட போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்குறது ஒரு நல்ல கேள்வி. அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அது ஃப்யூச்சரில் நடக்கும்னு நான் நம்புகிறேன் சார். நான்
இல்லை, அதை நீங்க கோரிக்கை வைக்கலன்னு சொல்றாங்க.
கோரிக்கை இது இல்லை சார், இது எங்களோட ரிஸ்க்கு சம்மந்தப்பட்ட விஷயன்றனால அது எங்களோட கம்ஃபர்ட்டில் பண்ணுறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு சேஃபாக இருக்குது.
ஏன்னா நீங்க விரும்பி போய் செய்யறதுனால அதனால அதனுடைய சாதக பாதகம் வந்து உங்களுக்கே தான் இருக்கு.
ஆமாம்,
அதனால நான் இது வந்து இன்சூரன்ஸ் அவங்க அவங்க கொள்கைக்கு வந்து உட்படாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க.
அது இன்னும் அது பல வருஷமாக அந்த டாக் போய்கிட்டு தான் சார் இருக்கு. இன்னும் அதில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்கல.
இருந்தாலும் அது வந்து ஒர்க்கு தானே அது.
ஒர்க்கு தான், அதில் ஒரு நிலைப்பாடான ஒரு தீர்வு இன்னும் கிடைக்காம தான் இருக்குது. அது கூடிய சீக்கிரம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான். சரி,
இந்தியன் டூ அடுத்தடுத்த படங்கள்லாம் இதெல்லாம்.
அடுத்த படங்கள் இப்போது இவரோடது நம்ம வாவாத்தியார் நடந்துகிட்டு இருக்கு. ஹிந்தியில் வந்து பேபி ஜான் சொல்லிட்டு ஒரு படம் போயிட்டுருக்கு. தென் வார் டூ பண்ணுறேன் நான், ஹிருத்திக் ரோஷன் அண்டு நம்ம ஜூனியர் என்டிஆர். ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நடந்து தேவான படம் போய்கிட்டு இருக்கு. ஃபர்தராக டாக் போயிட்டுருக்கு. என்னோட படம் டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. அது ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு கமிட்மெண்ட்ஸ். எது எது புரியல?
இந்தியன் டூ படத்துல எந்த எந்த சீக்வன்ஸ் வந்து உண்மையிலே உங்களுடைய பார்வையில பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும்?
ஆ இல்லை நிறைய நிறைய சண்டைக்காக இருக்குது.
ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி.
நான் பண்ணது பர்டிகுலராக மூணு ஆக்ஷன்ஸ் தான். இன்ட்ரொடக்ஷன் நான் பண்ணியிருக்கேன், கிளைமேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் இன்பிட்வீனில் ஒரு சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணியிருக்கேன்.
இது சேனாபதி போஸ்ட்.
சேனாபதி போர்ஷனும் பண்ணியிருக்கேன், சேனாபதி போர்ஷன் தான் மேக்ஸிமம் சேனாபதி போர்ஷன் தான். ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற விஷயம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது. அது சங்கர் சார் படத்தையும் சரி, இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன்
சேனாபதியை பொறுத்தவரையிலும் வர்மக்கலை வந்து அதில் பயன்படுது.
சார். ஆமாம், அதோட ஸ்பெஷாலிட்டி அவர் தானே சார். அப்படி தான் காமிச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே காமிச்சிருப்பாங்க.
இதுலேயும் அது அந்த மாதிரியான கேட்டகரி.
அது சார்ந்தவர் தானே, அது ட்ரெயின் பண்ணவர் தான்.